Hello friends, welcome to Lavanya great information channel. Friends, நீங்கள் வீடியோவை முதல் முறையாக பார்க்குறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, அதாவது மணற்கேணி ஆப்பில் வந்து நாளைக்கு யாருக்கு எக்ஸாம், என்னென்ன கொஷின்ஸ்லாம் வரும், ஸோ இன்றைக்கி எழுதின எக்ஸாம் வந்து எப்படி இருந்தது, நம்ம இதை பற்றி கிளியராக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா, இந்த வேலை வாய்ப்பு வந்து நிறைய பேருக்கு ஐடிகே வாலண்டியருக்கு தெரியாமல் இருக்குது. இது எப்படி தான் வந்து இந்த ப்ராசஸ் வந்தாங்க, எப்படி லிங்க் வந்திருக்கு, எப்படி எக்ஸாம் எழுதுனாங்க, எங்களுக்கெல்லாம் யாருமே சொல்லவே இல்லைன்ற கருத்து வந்து நிறைய பேர்கிட்ட வந்திருக்கு. ஸோ முக்கியமான ஒரு விஷயத்த நான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மெசேஜ் ஆனது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய லோக்கல் வாட்ஸ்அப் குரூப்பில் தான் வந்தது. ஸோ நம்மளுடைய கோஆர்டினேட்டர் தான் இதை வந்து சென்ட் பண்ணது. இதில் என்ன ஆச்சுன்னு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம ஐடிகேல வந்து பார்த்திங்கன்னா நிறைய குரூப்ஸ் வந்து இருக்குது. ஸோ வந்து அந்தந்த பிளாக்குக்குன்னு தனியாக குரூப் இருக்குது, டிஸ்ட்ரிக்ட்னு தனியாக குரூப் இருக்குது. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து குரூப்ஸ் இருக்குது. ஸோ இந்த மெசேஜை அனுப்புனது வந்து பார்த்திங்கன்னா பிஎல்எஸ் குரூப், அதாவது பிளாக் லெவல் சப்போர்ட்டர்ஸ், அவங்களுடைய குரூப்பில் தான் வந்து இதை அனுப்பிச்சாங்க. ஸோ என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதை அனுப்பிட்டு இந்த குவாலிஃபிகேஷன் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பிஎல்எஸ் கிட்ட தான் இந்த பொறுப்பை வந்து விட்டாங்க. ஸோ அவங்க வந்து வாலண்டியர்கிட்ட கேட்டு குவாலிஃபைடு ஆனவங்கள வந்து பார்த்திங்கன்னா அவங்க தான் ஃபில் பண்ணாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா குரூப்லேயுமே போடலை. அது மட்டும் இல்லாமல் எல்லாருக்குமே இது தெரியப்படுத்தலை. ஸோ குவாலிஃபைடான மெம்பர்ஸ் மட்டுமே அவங்களே செலக்டடாக வந்து கால் பண்ணி பேசி வந்து இந்த ஜாப்க்கு வந்து அப்ளை பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா அதனால தான் நிறைய பேருக்கு வந்து இந்த ஜாப் வந்து தெரியாமல் இருக்குது. என்னடா இது ஒரு எக்ஸாம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்களே, நம்மளுக்கு எதுவுமே தெரியலையேன்ற குழப்பம் வந்து இனிமேல் வேண்டாம் உங்களுக்கு. இதை பார்த்த உடனே உங்களுக்கு கிளியர் ஆகிடும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா மற்ற வாலண்டியர்ஸும் எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ வந்து எப்படி அவங்களுக்கு மட்டும் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்தீங்க, எங்களுக்கு எதுவுமே சொல்லவே இல்லையே அப்படின்ற மாதிரி. அதாவது இந்த மணற்கேணி ஆப்புக்குன்னு சொல்லிட்டு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நல்லா வீடியோ வந்து மேக் பண்ண தெரிஞ்சிருக்கணும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கம்யூனிகேஷன் ஸ்கில் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பேசிக் கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கணும், அதாவது டிகிரி முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா டிரைவிங் வந்து தெரிஞ்சுக்கணும். இப்படி இந்த மாதிரி குவாலிஃபிகேஷன் இருக்கிறவங்கள மட்டும்தான் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ வந்து நீங்கள் இந்த மாதிரி குவாலிஃபிகேஷனில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்களும் வந்து எலிஜிபிள் தான். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ப்ராசஸ் எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஸோ ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு டிஸ்ட்ரிக் வந்து இப்போது எக்ஸாம்ஸ் வந்து போயிட்டுருக்கு. நாளைக்கு என்ன டிஸ்ட்ரிக்கு எக்ஸாம்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்க்கலாம்.
நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது 12ஆம் தேதி வந்து தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், பெரம்பலூர், கரூர், கூடலூர், கள்ளக்குறிச்சி. அதாவது 10, 11 வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ 12, 13, 14, 15 மட்டும்தான் இனிமேல் பெண்டிங் இருக்குது. 15ஆம் தேதிக்கு மேலே தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரிசல்ட் ஆனது வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. ஸோ அது வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஸோ வந்து ஆனால் மற்ற டீட்டெயில்ஸ் எதுவுமே மற்ற டிஸ்ட்ரிக் கூட வந்து ஷேர் பண்ணக்கூடாதுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பேசிக் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்றத ஒரு சின்னதாக வந்து ஷேர் பண்ணிக்கலாம். ஆனால் கொஷின்ஸை வந்து கண்டிப்பாக வந்து சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து இந்த கொஷின் பேப்பர் வந்து எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே வந்து அதாவது ஆப்குள்ளேருந்தே நிறைய விஷயத்த வந்து கேட்டிருக்காங்க. ஸோ வந்து என்னை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் மணற்கேணி ஆப் வந்து கோத்ரூ பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு வந்து பாஸ் பண்ணிடலாம். ஸோ இது நம்ம நினச்ச மாதிரி ஈஸியாக இல்லை. அதாவது டிஎன்பிஎஸ்சியே கொஞ்சம் ஓரளவுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் போல். ஸோ இது வந்து ரொம்பவே டஃபஸ்ட்டாக இருக்குது. ஸோ அதுக்கு வந்து நம்ம வந்து சாதாரணமாக எக்ஸாம் தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்க முடியாது. ஸோ இது வந்து ரொம்பவே ஹார்ட் ஒர்க் பண்ணி மைண்டு ரொம்பவே கிரிட்டிக்கலான ஒரு மைண்ட் செட்டில் தான் வந்து இதை எழுத வேண்டியதாக இருக்குது. ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு வந்து யோசிக்கணும், அந்தளவுக்கு வந்து நம்ம படிச்சிருக்கணும். நம்ம எல்லாத்தையுமே வந்து கோத்ரூ பண்ணியிருந்தால் மட்டும்தான் வந்து இந்த எக்ஸாம் வந்து எழுத முடியும். ஸோ ஆப்பை பற்றி மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா சயின்ஸ், மேக்ஸ், கம்ப்யூட்டர்னு சொல்லிட்டு இதுலேருந்துமே வந்து கொஷின் கேட்டிருக்கிறாங்க. ஸோ வந்து இது எல்லா விதமான ஒரு கொஷினும் வந்து இருக்கிறதால கொஞ்சம் ரொம்பவே வந்து எனக்கு தெரிஞ்ச ஹைடெக் லேபோடைய எக்ஸாம் வந்து ரொம்பவே ஈஸியாக இருந்தது. இது வந்து ரொம்பவே கொஞ்சம் டஃபஸ்ட்டாக வந்து இருக்குது. ஸோ எல்லாமே எழுதியிருக்காங்க. எழுதியிருக்கிறவங்க ரிசல்ட் வந்து என்ன வருதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த ஜாப்க்கான சேலரி வந்து பார்த்திங்கன்னா 15,000 ப்ளஸ் வந்து டிஏ வந்து சொல்லியிருக்காங்க. 3 பிளாக் சேர்த்து ஒரு வாலண்டியர் வந்து பார்க்கணும். ஸோ இதுக்கான ஜாப் ஒர்க் வந்து எப்படி இருக்கும் அப்படின்றத வந்து ட்ரைனிங்கில் தான் சொல்லுவாங்க. ஸோ வெயிட் பண்ணி நம்ம என்னென்ன அடுத்த அப்டேட்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் வந்து மணற்கேணி ஆப்லேருந்து கேட்டிருக்காங்க, எந்தெந்த சிலபஸ்லாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்க்கலாம். சிலபஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூ பிரிண்ட்டே வந்து கொடுத்துருக்காங்க. மணற்கேணி செயலி சார்ந்த பொதுவான வினாக்கள் வந்து 10 மார்க்கு, உயர்கல்வி வழிகாட்டிலேருந்து 23 மார்க்கு, அறிவோம் தெளிவோம்லேருந்து 5 மார்க்கு, ஜேஇ நீட் வினாத்தாளில் வந்து பார்த்திங்கன்னா 5 மார்க்கு, கிளாட்டில் வந்து 5 மார்க், தமிழ் கல்ச்சரில் 2 மார்க், அடிப்படை கணினி திறனில் வந்து 15, கணித திறன் 15, சமூக திறன் 10, ஏஐ திறன் வந்து 10. ஸோ ஆனால் இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஆனால் வந்து கொஷின் பேப்பரில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேறு மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இதில் வந்து மாற்றி மாற்றி இருந்தது. ஆனால் ஏஐ திறன் வந்து ஒரே ஒரு கொஷின் தான் வந்து கொடுத்துருந்தாங்க. இதில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் மாறி மாறி இருக்குது. ஸோ ஆனால் வந்து இது எல்லாமே வந்து வந்திருந்தது. ஆனால் இதில் வந்து மாறி மாறி மட்டும்
கொஞ்சம் கொஷின்ஸ்லாம் வந்து மாறி மாறி வந்திருந்தது. ஸோ இந்த அடிப்படையில் வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து எக்ஸாம் அட்டன் பண்ணலாம். ஆனால் எக்ஸாமுக்கு வந்து சாதாரணமாக இல்லாமல் கொஞ்சம் அடிஷ்னலாக நம்ம எஃபெக்ட் எடுத்து போட்டால் மட்டும்தான் இதில் வின் பண்ண முடியும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணி படிங்க. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த அப்டேட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.